அத்தா, அத்தா, ஐயோ என்னன்னே தெரியலங்க, உன்னை பார்க்கல இருக்கவே முடியல, தூக்கமே வரலங்க.
என்ன பார்க்காம, என்ன பார்க்காம உன்னால இருக்க முடியல.
என் இதயத்தையே உன்னை பறி கொடுத்துட்டேங்க. இல்ல செத்துருவேன் தெரியுமா? நீ இல்லாத என்னால வாழ முடியாது. அப்ப எனக்கு பிடிக்கலையா? இந்த வரேன் இருங்க. என்னங்க
பச்சிலை பச்சிலை, நானா மறப்பேன் உன்னை?
என்ன? என்ன மறந்துட்டீங்களா? என்ன கொஞ்சம்
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து,
நீ சின்ன ராசா
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேன் சின்ன ராசா தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது.
கல்யாணம் கச்சேரி எப்போ?
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே சின்ன ராஜா, முத்தோலுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது? பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே சின்ன ராஜா. காத்தில சூடம் கரையிலே உன்னாலே, சூடம் போல கரையிலே உன்னாலே, காத்தில சூடம் போல கரையிலே உன்னாலே, கண்ணாடி மேல வீடு கல்யாண வரம் உன்னால வீணும் சின்ன வயசுக்குள்ள கண்ணி மனசுக்குள்ள
அத்தா, <laughs>
எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே சின்ன ராசா. வாழைய வீசும்
அப்படியா?
வாழைய வீசும் காத்து மயக்குதே உன்னை பார்த்து, நேரம் பார்த்து வந்து என காப்பாத்து, தப்பான தப்பான
எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே சின்ன ராசா, முத்தோலுக்காகத்தான் இந்த மாலை ஏகுது. கல்யாணம் கச்சேரி எப்போது? பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே என் சின்ன ராசா.
லட்சுமி, உனக்கு இப்போ சந்தோஷமான சீன்.
என்னங்க? என்ன செய்தி?
பொங்கல் போனஸ்.
என்னது?
என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
இந்த துணியை கீசுற.
ம்ஹும். எனக்கு துணை முக்கியம் இல்ல, நீ நான் முக்கியங்க.
என்ன தெரியுமா?
ம்.
அயல்நாட்டிலிருந்து பட்டப்படிப்பில் முடித்து விட்டு அருமை தம்பி உத்தமன் வந்து கொண்டிருக்கிறான் நாட்டுக்கு.
என்னது, உனக்கு தம்பி இருக்கின்றாரா?
ஆமா,
அச்சோ, நான் இருக்கிற பார்த்ததே கிடையாது.
என்னை விட அழகா இருப்பான்.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா.
என்னங்க என்னங்க, உனக்கு தம்பினா எனக்கு புள்ள மாதிரி.
அடா, அடா, அடா.
அண்ணிலாம் மாதிரி தாய்க்கு சமமானவங்க. நான் தங்கமா பார்த்தது தெரியுமா?
அம்மன் கோயில் எல்லாமே எங்க அம்மா உந்த கோயில் அம்மா. அப்படியாப்பட்ட கோயில் தெய்வம் நீ.
ம். என் சக்காத்து என் கதையில தூக்கம் வராது.
என்ன பண்ற?
ரஜினி பாட்டு கேக்குறாங்கப்பா, லேடிஸ் கேக்குறாங்கப்பா.
யார் சொன்ன? யாரு? யாரு? ஐயா, ரஜினி பாட்டா? ரஜினி பாட்டு வேணுமா? அது இல்லையா? அதனால அதனால
பாடல் ஒன்று
இங்க பாரு, இந்த மாதிரி பண்ணாதீங்க.
பாடல் ஒன்று ராகம் ஒன்று கேட்கும் நேரம் இந்த கீதம் அது மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றுதே.
பாடல் ஒன்று ராகம் ஒன்று.
மின்னல் உந்த பெண்மை என்னை காக்கும் ஆயுதம்.
அப்படியா?
பெருமை உன்னை காக்கும் ஆயுதம்.
மின்னல் உந்த பெண்மை என்னை காக்கும் மேகம் உந்தன் கூந்தல் மலராடும் ஊஞ்சலா. மேகம்
அச்சோ.
மலராடும் ஊஞ்சலா. என் காதல் கிளியே தன்னந்தனியே தேனில் ஆடும் திராட்சை நீயே.
பாடல் ஒன்று, ராகம் ஒன்று.
தேகம் கொண்ட கண்கள்
மேகம் கொண்ட கண்கள் என்னை தாக்கும் ஆயுதம்.
தேகம் கொண்ட கண்கள் என்னை காக்கும் ஆயுதம். மோகம் கொண்ட காதல் அது ஆற்றில் ஆனது. மோகம் கொண்ட காதல் அது ஆற்றில் ஆனது. காதல் கிளியே தன்னந்தனியே தேனில் ஆடும் திராட்சை.
ஏ பாடல் ஒன்று, ராகம் ஒன்று. மீண்டும் மீண்டும் கேட்கும் தோன்றும். ஏ பாடல் ஒன்று, ராகம் ஒன்று.
என்னங்க,
கச்சலை, அது மட்டுமில்லை, என் தம்பி இளவதை அவனோட
நானும் பார்க்கணுமே.
அண்ணா, இது ஆனந்தம் விளையாடும் வீடு, நான்கு அன்பில் ஒன்றான கூடு.
அண்ணா.
ஆனந்தம் விளையாடும் வீடு,
அன்போலே உருவான கூடு, இது ஆனந்தம் விளையாடும் வீடு.
ஆனந்தம் விளையாடும் வீடு, நான்கு அன்பில் ஒன்றான கூடு. ஆனந்தம் விளையாடும் வீடு.
தாமரை மலரி தவழ்கின்ற தாலாட்டு பாடும் தாய் தந்தை நீங்கள்.
தாமரை மலரில் தவழ்கின்ற தென்றல், தாலாட்டு பாடும் தாய் தந்தை நீங்கள்.
தாமரை மலரி தவழ்கின்ற தென்றல், தாலாட்டு பாடும் தாய் தந்தை இவர்கள். தாய் தந்தை தானே முதல் தெய்வம் எனக்கு.
தாய் தந்தை தானே முதல் தெய்வம் எனக்கு.
தாய் தந்தை தானே முதல் தெய்வம் எனக்கு. அவள் இல்லை என்றால் பிறவேனான்று.
ஆனந்தம் விளையாடும் வீடு இது, அன்பாலே உருவான கூடு. இது ஆனந்தம் விளையாடும் வீடு.
10 மாதம் சுமந்தால் நம்மை இன்று எடுத்தால், பாலூட்டி நம்மை சீராட்டி வளர்த்தாள்.
10 மாதம் சுமந்தாய் என்னை என்று எடுத்தாய், பாலுடி என்னை சீராட்டி வளர்த்தாய்.
10 மாதம் சுமந்தால் நம்மை இன்று எடுத்தாள், பாலூட்டி நம்மை சீராட்டி வளர்த்தாள். தாய் தந்தை தானே முதல் தெய்வம் நமக்கு.
தாய் தந்தை தானே முதல் தெய்வம் நமக்கு.
தாய் தந்தை தானே முதல் தெய்வம் நமக்கு. அவள் இல்லை என்றால் பிறவேனான்று.
ஆனந்தம் விளையாடும் வீடு இது, அன்பாலே உருவான கூடு. இது ஆனந்தம் விளையாடும் வீடு.
அண்ணா, உனது தம்பி உத்தமனை மனதார வாழ்த்துங்கள்.
சுத்தமா நலமோடு வாழ வேண்டும், நலமோடு வாழ வேண்டும்.
அண்ணா
தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்.
படைக்கஞ்சா
அது ஒன்று அண்ணனுக்கு தோல் கொடுத்தாங்க. ஒரே ஒரு தம்பி ஒப்படைத்த நாயகத்தில் பட்டாப்பட்டிகளை படித்து பட்டு வந்திருக்கிறாயே, உன்னை பார்த்தால்
சந்தோஷம், அளவு கடந்த சந்தோஷம். சரி, அது பகட்டும் அண்ணா. நீங்கள் அரியணையில் அமர்ந்திருக்கிறீர்கள்.
ஆமா,
உங்களுக்கு அருகாமையில் ஒரு அம்மையார் இருக்கின்றார்கள். அவர்கள் யார் அவர்கள்?
பார்ப்பதற்கு அழகான கற்சிலை போலல்லவா காட்சியளிக்கிறார். அதான ஒரு கேள்வி.
ஆமா,
அது சிலை அல்ல, உயிருள்ள பெண் தான், அழகிலே சிறந்தவள்.
அப்படியா? ம் ம்
அது மட்டுமல்ல, உனக்கு ஒரு இன்பமான செய்தி சொல்ல போறேன்.
அப்படியா?
நீ அயல்நாட்டில் இருக்கின்ற பொழுது உன்னுடைய அண்ணனுக்கு அந்த பெண்ணுக்கு திருமணம் முடிந்து விட்டது.
ம் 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 இவர்களா?
ஆமா, உன்னுடைய அண்ணி அண்ணியா அண்ணி
அப்படி என்றால் எனக்கு மதனியா, உனக்கு அண்ணியா? சரி, அது பௌத்தா தம்பிக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லிய கல்யாணத்துக்கு.
சொல்லலாம்தான் நினைச்சேன். அவசர அவசரமா ஆமாண்டா, அவசர அவசரமா அவசர அவசரமா.
இரு இரு அண்ணி,
என்னங்க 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 மறந்துட போறீங்க?
என்ன அவசரம்?
அது ஒண்ணு அது நம்பிக்கை நல்ல சாஸ்திர தேவர்.
ஆசீர்வாதம் வாங்கிக்க அண்ணி. என்ன மனதார வாழ்த்துங்கள் அண்ணி.
அப்படியே திருப்பதி ஏழுமலை கோயில் எப்படி ஊருல அது மாதிரி ஊரு.
நல்லா இருப்பேன்.
ஆள் இல்லையா?
தெரியாது? காட்டுட்டுமா காட்டுட்டுமா?
அங்க பாரு.
ஏய், இப்ப என்ன சொல்ற?
ஆனா எப்பேற்பட்ட பணக்காரராக இருந்தாலும் சரி, உலகத்தை ஒருவன் ஆளுகின்ற ஆடவனாக இருந்தாலும் சரி, ஆனா பொதுவா சொல்றேன், எப்பேற்பட்ட மனிதனும் அந்த பொம்பளை விஷயத்துல கொஞ்சம் வீக் ஆயிடுவான். நீ இல்ல, நான் இல்ல, யாருமே சரி, கொஞ்ச நேரம் இதுக்காக அடிமையாயிடுவான்.
ஏய்,
அத போல இருக்கிற நீ
பெண்களை பார்த்தால் கண்களாக நினைக்க வேண்டும், தெய்வமாக பார்க்க வேண்டும்.
நினைக்க வேண்டும்.
அவங்க சொல்ற செய்ய வேலையெல்லாம் செய்யணும்.
சரி, நேரம் காலம் கடந்து கொண்டே போதே. சரி, தங்கச்சி எங்க?
நடந்து போய்
முத்தழகிய முத்தழகி எங்க?
தேடிக்க அவளை பற்றி விட்டு பேசாது.
என்ன ஏன்னா
அவன் நாடோடி நாய். ஆமாடா தம்பி, அண்ணன் நான் இருக்கும் பொழுது, மற்றவர்கள் நீ இருக்கும் போது நாம் இருவர் வார்த்தையை கேளாமல் யாதோ ஒரு ஆடவனோடு காதலித்து நாட்டை விட்டு ஓடிவிட்டான்.
ஏன் நாட்டை விட்டு ஓடிவிட்டாளா?
மைத்ரா, அண்ணன் சொல்ற உண்மைதான்.
அப்படியா?
ஆமா, இந்த ஊரே கேவலமா பேசுறாங்க அவளை.
உங்களுக்கு எப்படி தெரியும்? அண்ணன் சொன்னாரா? அப்படியா?
கேட்டு பாரு.
அதனாலதான்
என் தங்கச்சியா? யாரும் சொல்ல கேட்க.
இல்ல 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 இல்ல.
தம்பி, அண்ணன் வாக்கு மரியாதை கொடு. அவன் தவறானவன். அதனாலதான் நாட்டை விட்டு துரத்தி விட்டான்.
இழிவான செயலை செய்ததுதான் இதான உண்மை, அன்னித்தான உண்மை.
ஆமா ஆமா ஆமா, இதான் உண்மை. ஆமா
அப்படி என்றால் என்னோட தங்கச்சி விபச்சாரியா?
எவ்வளவு பொய் சொல்றாங்க நம்பாத.
கன்னடத்தில் கெட்டவளா?
பச்சை பொய் சொல்றாங்க.
ஆமா ஆமாடா,
உண்மையா?
உண்மைதான், சத்தியமா.
இருவரும் சொல்வது இவ்வளவுதானே?
நிச்சயமா சத்தியமா. என் தெய்வத்துக்கு
ஆடையா, இதான் உண்மை. தங்கச்சி
என்னங்க மறந்துட போறீங்க?
நல்லா கண்ணை கழுவிட்டு உற்று நோக்கி பாரு, யாரு வந்து பாரு.
என்னங்க முத்தியாவே வந்துட்டேன் மறுபடியும்.
ஆமா, என்ன
மாவி எப்படி வந்தா இங்கே? ஏன் வந்தா இங்கே? ஏன் வந்தா? ஏன் வந்தா?
அவசரப்படாதீங்க, இருங்க, அவசரப்படாதீங்க. சரி, நான் பாத்துக்கிறேன்.
அவனை பார்த்தா எனக்கு பத்தி எரியும்.
சரி, உண்மைதான், மனசார நான் ஏத்துக்கிறேன். இருந்தாலும் நான் ஒரு வார்த்தை நான் கேட்கணும்.
ஒரு வார்த்தை இல்ல, 1000 வார்த்தை கேள்வி.
சரி மாமா. தங்கச்சி முத்தழகி, சிரத்திலே மணிமுடி தரித்து கரத்திலே செங்கோல் ஏந்தி சிறப்பான முறையில் சிம்மாசனத்தில் அமர்ந்து நாட்டு மக்கள் மத்தியில் நல்லா அரசாட்சி செய்யக்கூடியவர் நம்முடைய தந்தை தானே?
அண்ணா. ஆமாண்ணா.
ஆமாங்க,
மூவராக பிறந்தோம் அல்லவா?
ஆமாண்ணா.
நீ தினம் தவறாது கல்விச்சாலைக்கு செல்வது வழக்கம்தானே?
என்னையும்
ஆமாண்ணா.
இதுவும் தான்.
கல்விச்சாலைக்கு சென்ற
அடி
இடத்தில் ஏதோ ஒரு ஆடவனோடு பழகி தவறான பாதை கடந்து விட்டாய் என்று அண்ணனும் சொல்றாரு, அண்ணியும் சொல்றாங்க.
சத்தி.
இது உண்மையா என்பது எனக்கு தெரியல. இது உண்மையா?
அண்ணா அப்படின்னு அண்ணன் அண்ணி சொல்றாங்களா?
ஆமா.
அதெல்லாம் கிடையாதுண்ணா.
அப்படியா?
அவளை போய் அண்ணின்னு கூப்பிடுறீங்களா? அந்த பச்சை தேவடியாவை பார்த்து அண்ணின்னு கூப்பிடுறீங்க.
எனக்குமா நான் சங்கடத்துக்கு பாத்துட்டு கேட்க மாட்டீங்களா?
ஏய், என்னன்னு சொன்ன?
ஆமா,
என்னன்னு சொன்ன?
இந்த மாதிரி பிரச்சனை பிரச்சனை
என்னன்னு சொன்ன?
விடாதீங்க. என்ன போய் தேவடியா சொல்றேன். என் வயிறு எரியுதுங்க, என் வயிறு எரியுது.
இருங்க, மூடு. அதாங்க, வாங்க.
நான் வாழ மாட்டேன் உன் கூட இதுக்கப்புறம்.
எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்.
சந்தேகமா?
ஆமா, தேவடியான்னு சொல்றாங்களா?
என்னடா சந்தேகம்?
தேவடியான்னு என்ன
தேவையான தெரியுதா?
எனக்கு தெரியலையா?
என்னடா 52 வயசு ஆகி போச்சு, உனக்கு ஒண்ணுமாட தெரியல.
தெரியலையா? சரி, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். சரி, ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள்.
தானே? ஏய், இத வரவே கூடாது. நவுரி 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 தோசமா ஏய், அது மட்டும் கிடையாது. தம்பி, நாட்டு மக்கள் எல்லாம் காட்டில் வாழ்க்கை மிருகமெல்லாம் நாட்டுக்குள்ளே வந்து விவசாயத்தெல்லாம் படித்து விட்டு அதனால் நான் காட்டுக்கு சென்று காட்டில் வாடி மிருகமெல்லாம் வேட்டையாடி விட்டு வருகிறேன்.
சரி, ம் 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 ம்
அது வரையிலும் அன்னை கொடுக்கின்றார். அன்னத்தை புசித்து விட்டு சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
ஐயோ, நான் பாத்துக்கிறேங்க, நான் பாத்துக்கிறேன். புள்ள மாதிரி, புள்ள மாதிரிங்க, நான் பாத்துக்கிறேன்.
நீ பெறாத பிள்ளை. அதனால
சுக்கு துணி முக்கி பார்த்தா புள்ள நினைப்பீங்க.
அதனால நான் கானகம் சென்று திரும்பி வர வரையும் என் தம்பிய கண்ணு கண்ணாடி பார்த்துக்கொள்ளு.
ம் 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 சரிங்க.
அவர் ஒரு முறை அந்த
ம் தோ வரேன், தோ வரேன்.
என்ன சுடுதண்ணீரா?
தம்பி, அது உனக்கு அதை பத்தி உனக்கு தெரியாது.
தெரியாது.
முக்கணி சாரி
அது சாப்பிட்டா சத்து.
அப்படியா? சரி அண்ணி, ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள்.
மா பழ வாழி.
கேட்டு பதில் சொல்றேன் உங்களுக்கு.
உனக்காக உணவு செஞ்சு வைக்கிறேன், சாப்பிடலாமா?
ஆகட்டும், போங்க போங்க. முத்தழகி, கல்விச்சாலைக்கு நீ தினம் தவறாது செல்வது வழக்கம்தானே? உன்னுடைய பாட புத்தகத்தில் ஓர் ஆடவனுடைய புகைப்படம் எப்படி வந்தது?
அண்ணா, எனக்கு உண்மையாலுமே தெரியாதுண்ணா.
உண்மையை ஒற்றுக்கொள். அவன் எந்த நாட்டை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, அவன் ஏழையாக இருக்கட்டும் பணக்காரனாக இருக்கட்டும், உனக்கேற்ற அந்த ஆடவனை நான் கண்டுபிடித்து அன்னவனையே உனக்கு நான் திருமணம் செய்து கொடுக்கிறேன்.
வேண்டாம் அண்ணா.
உண்மை சொல்லுமா?
அண்ணா, அவனை நம்பாதீங்கண்ணா.
வேணாமா?
உடன் பிறந்த அந்த தங்கை சொல்றேன், நான் எந்த தவறையும் செய்யலண்ணா. என்ன நம்புங்கண்ணா.
தவறு செய்யலையா? சரி, வார்த்தையா சொன்னால் மட்டும் மிக ஆகாது. அந்த பாட புத்தகத்தில் ஒரு ஆடவனுடைய புகைப்படம் எப்படி வந்தது? இதுக்கு பதில் சொல்ல முடியுமா உன்னால?
எனக்கு தெரியாதுண்ணா.
என்னடி என்னடி சொன்னா,
என்னடி சொன்னாய்?
என்னடி என்னடி சொன்னாய்?
<laughs>
பாரடி உத்தரை வந்து வாழ் வாட்டுவேன். பாரடி உத்தரை வந்து வாழ் வாட்டுவேன்.
என்னை எரிபல்லாய்.
அண்ணா, குழந்தை நானும் குழந்தை என்ன மா கொழுந்துதானே இளையவனா.
குமரி நானும் குழந்தையண்ணா, மா கொழுந்துதானே இதயமண்ணா.
குமரி நானும் குழந்தை என்ன மா கொழுந்துதானே இளையவனா. குழந்தை பார்த்து தவிக்கிறனா, என்ன பார்க்க மனசு துடிக்குதண்ணா. என்ன நினைந்ததால் தங்கையும் வருந்தீரே, இந்த நிலையிலே சோகம் எங்கும் நிறைந்தது. இந்த தங்கை இருக்க உனது வாழ்வில் கலக்கம் ஏனண்ணா?
சின்ன தங்கையே செல்ல தங்கையே கண்ணு கலங்குது, என்னை எண்ணி கொண்டு இந்த அள்ளி தந்து மனவிம்மி வருந்திரு.
மனசுக்கேத்த மாப்பிள்ளையே, உன் மனசு போலே மனம்
மனசுக்கேத்த மாப்பிள்ளையே, உன் மனசு போல மனம் முடிப்பேன்.
மனசுக்கேத்த மாப்பிள்ளையே, உன் மனசு போல மனம் முடிப்பே. நீ வந்தா உன் மனசிலுப்பே, என் குழந்தையே நீ சுமப்பே. 16 நாள் என்று நான் வாழணும், அதை பார்த்துதான் எண்ணம் என்ன மகிழணும். இந்த ஊரு உலகம் உனது புகழை போற்றி பாடணும்.
சின்ன தங்கையே செல்ல தங்கையே கண்ணு கலங்குது, என்னை எண்ணி கொண்டு இந்த அள்ளி தந்து மனவிம்மி வருந்திரு.
அழாத, அழாத, அழாத. எழுந்துரு, எழுந்துரு. டேய், 1000 முறை உன்னை நான் சாட்டை கொண்டு வேட்டையாடியும் ஆடவனுடன் நான் தவறான பாதையில் ஈடுபடவில்லை என்று எடுத்து சொல்லிவிட்டாள். இனி முதற்கொண்டு அண்ணன் தங்கை என்ற பாச உறவு இனி முதற்கொண்டு கிடையாது. இந்த நாட்டுல உனக்கு வேலை கிடையாது. நான் சென்று வரேன், போடி.